ஜெத்தா தமிழ் சங்கத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான மினி மாரத்தான் போட்டி ஜித்தா ரிஹா பகுதியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறுவர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரமும் பெண்களுக்கு மூன்று கிலோமீட்டர் தூரமும் ஓட்டம் நடைபெற்றது. காலை ஏழு மணி முதல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் என அனைவரும் ஆர்வமுடன் வந்து நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜித்தா தமிழ் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் செய்துள்ளார்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு நிறைவு செய்த அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் மெடல்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்த சமீர் அலுவலக வேலை காரணமாக கடைசி நேரத்தில் ரியாத் போக வேண்டிய காரணத்தால் அந்த பொறுப்பை ஏற்று திரு ஜெய்சங்கர் அவர்கள் அனைத்தையும் கச்சிதமாக செய்து முடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளார். இந்நிகழ்ச்சியினை ஜித்தா தமிழ் சங்க செயற்குழு உறுப்பினர் உடனிருந்து தேவையான ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.